ஏ ammu பார்க்குறாங்க எல்லாத்தையுமே.
ammu பார்க்குறாளா? நாங்கள் எல்லாருமே வந்து christmas ட்ரீ, christmas குடில் எல்லாமே செஞ்சு ரொம்ப ரொம்ப டயர்டாகி காளான் சாப்பிட்ருக்கோம். எப்படி இருக்கு எங்களோட christmas குடில் செலிப்ரேஷன்?
செலிப்ரேட்.
அம்மா இது எத்தனை நாள்மா இப்படியே இருக்கும்?
நியூ இயர் வரைக்கும் இருக்கும்.
நியூ இயர் வரைக்குமா? அம்மா ammu பர்த்டேக்கு என்னம்மா பிளானு?
நான் அது இன்னும் ஒரு பிளானும் பண்ணல.
ammu என்ன பண்றா பார்க்கலாம். அம்மா லைட்ல போட்டுவிடுமா, இன்னத்துக்கு லைட் போட்டுட்டோன்னு.
ஆமா, christmas தாத்தா வடக்கு
ஏ வா, அழகா இருக்குதுமா.
இங்க பாருமா, அதிசய பாணிகி.
ஏ ஒரு நிமிஷம் லைட் மட்டும் ஆஃப் பண்ணுங்கப்பா, ஒரு நிமிஷம் லைட் மட்டும் ஆஃப் பண்ணுங்கப்பா. ஏ போட போட. வாவ், செமையா இருக்குதுல்ல.
ஏ செம.
இங்க பாரு.
ஐயோ, ஆமா, செம்மையா இருக்கு.
ஏ இவங்களும் நல்லா தெரியுறாங்க வெளிச்சத்துல.
ஏஞ்சல்.
நான் தான் ஏஞ்சலின் ரூபா. அப்புறம் இந்தெல்லாம் சுத்தி பார்க்கலாமா?
ஐயோ முடியல.
ஏ இவங்க யாரு? அம்மா அம்சி என்ன யார்? அம்மா யாருமா?
மேரி.
இவங்க ராஜா, இவங்க ராஜா, இவங்க ராஜா. ஏன் இவங்க தான் யார் தெரியுமா?
குழந்தை இயேசு.
ஏசு. இவங்க மாதா, இவங்க பேர் என்னமா?
அவங்க ஜோசப்.
ஜோசப். அப்புறம் இவங்கெல்லாம் வந்து ஆடு மேய்க்கிற தோழர்கள். இது வந்து அம்பியம்மா.
அது புவனேஸ்வரி.
இது வந்து ஆட்டுக்குட்டி தான் நானே இருந்துட்டு போறேன், ஆட்டுக்குட்டி நானே இருந்துட்டு போறேன். ஏ ammu என்ன பண்றேன்னு பார்க்கலாமா?
அப்படி கண்ணுக்கு முன்னாடி காட்டாத, கண்ணுக்கு முன்னாடி அப்படி காட்டக்கூடாது.
ஓகே லைட் போட்டு போடா.
எப்படி இருக்கு எங்களோட christmas டெக்கரேஷன் எல்லாமே? இன்னும் வந்து கொஞ்சம் டெக்கரேஷன் பண்ண வேண்டியது இருக்கு. லைட் எல்லாம் போட்டு செட் பண்ணணும்.
நீயுமா?
ஆமா, லைட்லாம் போட்டு அந்த
அப்பதானே christmas தாத்தா பண்ணுவாங்க.
ஐயோ அம்மா யாரும்மா christmas தாத்தா?
அப்புறம் சாண்டா தாத்தா தான் christmas தாத்தாங்கிறான்.
அது யார் வருவாங்க?
வருவாங்க, நிஜமா வருவாங்க.
நிஜமா வருவாங்களா?
நம்ம வீட்டுக்கு சாண்டா தாத்தா வருவாங்க. எங்க christmas வீடு எல்லாமே சுத்தி பாருங்க, எப்படி இருக்குன்னு சொல்லுங்க.
சாண்டா தாத்தா.
எப்படி இருக்கு எங்களோட christmas ட்ரீ? இனி நாங்கள் வந்து ஸ்டார் எல்லாம் போடுறதுக்கு ரெடியாக வச்சுருக்கோம். ஸ்டார் எல்லாம் இனி போடணும், லைட்டு செட் பண்ணணும். அதுக்குள்ளே பயங்கர பசியாயிருச்சுன்னு காளான் சாப்பிட்ருக்கோம்.
அம்மா நோ ஜங்க் ஃபுட்னு சொன்னல, அப்புறம் எதுக்கு சாப்பிட்ற?
புவனேஸ்வரி தான் வாங்கிட்டு வந்தாங்க.
நானே இங்க வாங்கிட்டு வந்தேன், அப்பா தான் வேலை முடிச்சு வாங்கிட்டு வந்தாங்க.
நீ தான் ஃபோன் பண்ணி கேட்ட.
நீ தான் போன் பண்ணி கேட்ட,
ஏய்
நீ தான் போன் பண்ணி கேட்ட.
இங்க பாருங்க என்ன சொன்னாங்கன்னு. இங்க பாருங்க, போனா வேற ரொம்ப பசிக்குதுன்னு சொல்றா. அதனால no, நான் சொல்லவே இல்லை, abi akka தான் சொன்னாங்க எங்க அப்பாட்ட.
Note this point, Bhuvana பசிக்குதுன்னு சொல்றா. சொன்னால் இந்த காதால கேட்ட, இந்த வாயால சொன்னேன்.
ஆமா,
சரி, எங்களோட வீடு எப்படி இருக்குன்னு பார்த்துட்டு மறக்காம கமெண்ட் பாக்ஸ்ல கமெண்ட் பண்ணுங்க. நீங்களும் இந்த மாதிரி டெக்கரேஷன் பண்ணியிருந்தீங்கன்னா எங்ககிட்ட சொல்லுங்க.
சரி ஓகே அண்ணா.
இப்போ நாங்க லைட் எல்லாம் போட்டு செட் பண்ணியாச்சு. இது வந்து நம்மளோட christmas ட்ரீ. இது வந்து போன வருஷமே இது வந்து வாங்கினோம். இது வந்து 480 ரூபாய் 500 ரூபாய் கிட்ட என்னமோ வந்துச்சு இந்த christmas ட்ரீ. ஆனால் லைட் ஒன்றும் போடலை. லைட்டு இந்த டைம் தான் இந்த லைட் வாங்கியிருக்கோம், இந்த ஒயிட் கலரு. இது வந்து என்ன ரேட்டுன்னா 280 ரூபா ஏதோ ரேட்டு வந்தது. அதுக்கப்புறமா இதுல இருந்த கொஞ்சம் கொஞ்சம் திங்ஸ் எல்லாமே இது வந்து போன வருஷம் வாங்கினது, இது வந்து இந்த வருஷம் வாங்கினேன். ஏன்னா எனக்கு இந்த உடுக்கை ரொம்ப பிடிக்கும் அப்படின்றனால. இது வந்து 8 செட்டு 8 உடுக்கை இருந்துச்சு. 8 உடுக்கையே வந்து 85 ரூபா. இது வந்து 80 ரூபா. இதுவும் 8 இருந்தது. அதுக்கப்புறமா இந்த பால்ஸ் எல்லாம் வந்து போன வருஷம் இருந்தது. இது இது இதெல்லாம் இருந்தது. இது வந்து 100 ரூபா. இதே 8 இருந்தது. அப்புறம் இந்த ஸ்டார் வந்து எவ்வளோ அப்படின்னா 20 ரூபா. இந்த 20 ரூபா இந்த ஸ்டாரு. அதுக்கப்புறம் இந்த பால் அதை ஆல்ரெடி சொல்லிட்டேன். இந்த ரவுண்டு மட்டும் பார்த்தோம் அப்படின்னா 38 ரூபா என்னமோ வந்திருந்தது. இது இந்த ஜிங்கிள் பெல் வந்து டபுளாக இருக்குல்ல, இந்த ஜிங்கிள் பெல்லு, இந்த டை மாதிரி இருக்கிற அந்த ஸ்டாரு வந்துட்டு 100 ரூபா. அது மட்டுமே. இந்த பெல்லோட சேர்த்தி 120 ரூபா. இந்த பெல்லு வந்து நம்ம தான் கம்பியெல்லாம் கட்டி விட்டுருக்கோம். அது வந்து 100 ரூபா 120 ரூபா வந்தது. அதுக்கப்புறமா இந்த வருஷம் புதுசாக வாங்கின கிஃப்ட்டு என்ன அப்படின்னு பார்த்தோம் அப்படின்னா நம்ம ஜோசப் ஐயாவும் மேரி அம்மாவும் புதுசாக வாங்கியிருக்கோம்.
மேரி
பெருசாக கையெடு நல்லா அழகாக பெரிய ஸ்டாச்சுவாக தெரியணும் அப்படின்றதுக்காக. குழந்தை இயேசு வந்து போன வருஷம் இருந்தது தான். குழந்தை இயேசு இன்னும் கொஞ்சம் கூட மேலே தெரியணும் அப்படின்றனால கிஃப்ட் பாக்ஸை வச்சு பண்ணியிருக்கோம். இந்த கேண்டில் வந்து எவ்வளோ அப்படின்னு பார்த்தோன்னா 55 ரூபா இந்த கேண்டிலு.
இது 180 rupees 5.
இது வந்து இது 185 ரூபா. அந்த உள்ள இருக்கிற ஸ்டார் வந்து 20 ரூபா. அப்புறம் இந்த ஏஞ்சல் எல்லாம் வந்து பார்த்தீங்க அப்படின்னா போன வருஷம் இருந்த ஏஞ்சலே தான் இந்த ஏஞ்சலு.
போன வருஷம் போனக்கா.
அப்புறம் இவங்க இந்த தோழர்கள், ஆடு மேய்க்கிற தோழர்கள்.
இவங்க மாடு
அப்புறம் இந்த ஆடு,
இவங்க 3 தான் ஆடு மேய்க்கிறவங்கம்மா. இவங்க 2 பேரும் இது பழசு வாங்கினது.
அதான் பழசு வாங்கினவங்க தான் மேரி ஜோசப்.
மேரி ஜோசப்.
அப்புறம் 3 ராஜாக்கள் எல்லாமே பழசு வாங்கினது.
இவங்க வந்துட்டு 3 ராஜாக்கள். போன வருஷம்
இந்த கிஃப்ட் வந்து 80 ரூபா. இது வந்து 8 பீஸ் இருந்துச்சு, 80 ரூபா. வந்து மேலே புல் அழகாக அடுக்கி வச்சிருக்கு பார்த்தீங்களா? அது வந்து எங்கள் வீட்டுக்கு பக்கத்து சைட்டில் இருந்த புல் நல்லா நீளமாக எவ்வளோ நீளத்துக்கு வளர்ந்துருந்துச்சி. அதை வெட்டி காய வச்சு அதுக்கப்புறமா இந்த அளவுக்கு டெக்கரேஷன் பண்ணியிருக்கோம். ஆக்சுவலாக அந்த டென்ட் ஒன்று இருந்துச்சுல்ல, டென்ட்டோட அந்த பைப்புங்களை மட்டும் எடுத்து மேலே அந்த செடிக்கு வைக்கிற நெட்டை வச்சு இந்த புல்லை வந்து செட் பண்ணி வச்சுருக்கேன். இது கிட்டத்தட்ட எவ்வளோ நாள் ஆச்சு அப்படின்னா 3 நாளுக்கு மேலே ஆயிடுச்சு. கொஞ்சம் கொஞ்சமாக ஒவ்வொரு நாளும் கொஞ்சம் கொஞ்சமாக செஞ்சு செஞ்சு இப்போ வந்து இவ்வளோ பெரிய அழகாக செஞ்சுருக்கேன். எனக்கே பார்க்குறதுக்கு ரொம்ப பிடிச்சிருக்கு. நீங்களும் எப்படி இருக்குது அப்படின்னு மறக்காமல் கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். அப்புறம் இப்போ புதுசாக என்ன வாங்கியிருக்கேன்னா இந்த ஸ்டார் வாங்கியிருக்கேன். இந்த ஸ்டார் வந்து 200 ரூபா. இந்த ஸ்டார் வந்து போன டைமே வாங்கியிருந்தேன் 850. இது போன வருஷம் வாங்கி நியூ இயர் வரைக்கும், நியூ இயர் முடிஞ்சு பொங்கலுக்கெல்லாம் ஓடிட்டு இருந்துச்சு. சரி இந்த வருஷமும் எடுத்து எல்லாமே மாட்டி வச்சுட்டேன். இனி மழை வராமல் இருந்துருந்துச்சு அப்படின்னா இனி செம சூப்பராக இருக்கும். பட் லைன் இழுக்கிறது தான் கொஞ்சம் கஷ்டமாக இருந்தது. பட் எப்படியோ அதையும் <laughs> சரி பண்ணி அப்படியே இழுத்து வச்சாச்சு. இங்கேயும் ஒரு ஸ்டார் இருக்குது. இங்கே எல்லாமே நம்ம பிள்ளைங்க வந்து சூப்பர் அழகாக இந்த ஒயிட் ஆப்பிள் இது எல்லாமே வந்து டெக்கரேஷன் பண்ணிட்டாங்க.
ஹாய்.
எப்படி இருக்கு? அழகாக இருக்கா? னால நான் அதிகமாக லைட் எதுவும் போடலை. சரி நம்மளுக்கு ஃப்ரண்ட்டு தானே நல்லா இருக்கணும், ஃப்ரண்ட்டில் தான் லைட் செட்டிங்லாம் போட்டு நல்லா இருக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு பேக் சைடு ஒன்றுமே போடல. போன வருஷம் என்ன பண்ணியிருந்தேன்னா christmas ட்ரீ பெருசாக இருந்துச்சு, நம்ம குடில் வந்து சிறுசாக இருந்தது, இந்த ஸ்டாச்சு எல்லாமே சின்ன சின்னதாக இருந்தது. இந்த வருஷம் குடிலே பெருசாயிருச்சு, நம்ம குழந்தைங்க எல்லாருமே போகிற அளவுக்கு பெருசாயிருச்சு. பார்ப்போம் இனி அடுத்த வருஷம் எப்படி அப்படிங்கிறது தெரியல. இது நம்ம ammu first christmas.
இத்தனை பண்ணனால
சரியா? போன வருஷம் எவ்வளோ செலவாயிடுச்சுன்னா ஒரு 1200 ரூபாய்க்கிட்ட தான் செலவாச்சு மொத்தமாகவே, குடில் இந்த ட்ரீ எல்லாமே சேர்த்து. இந்த வருஷம் 2000 ரூபா செலவாயிருச்சு. போன வருஷம் இருந்த திங்ஸோட சேர்த்து 2000 ரூபா செலவாயிருச்சு. பரவாயில்ல, இருந்தாலும் இதெல்லாம் வந்து குழந்தைங்களுக்கு நம்ம ஒவ்வொரு விஷயங்களும் சொல்லி கொடுத்து நம்ம எல்லாமே செலிப்ரேட் பண்ணும்போது குழந்தைங்க இன்னும் ஹாப்பியாக இருப்பாங்க. அதனால் நீங்களும் வீடியோவை பார்த்துட்டு ஹாப்பியாக இருந்தீங்கன்னா மறக்காமல் ஒரு லைக் பட்டனை ப்ரெஸ் பண்ணிடுங்க. அப்புறம் இன்னொரு விஷயம் சொல்ல மறந்துட்டேன், என்னென்னா சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு நோட்டிஃபிகேஷன் பெல்லை போயிட்டு ஆல் ஆப்ஷனை கிளிக் பண்ணுங்கள். அப்போ தான் நான் போடுற vlog videos எல்லாமே உங்களுக்கு வரும். அவ்வளோதான், இப்போவே ரொம்ப லேட் ஆயிடுச்சு. இனி நாங்கள் வந்து ammu போய் ரெஸ்ட் எடுக்க போகிறோம். டாடா பாய். டாட்டா சொல்லு மக்களே.
மேல இருக்கிற christmas காட்டவே இல்ல.
எல்லாமே பார்த்தாச்சுடா, எல்லாமே சொல்லிட்டேன்.